அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. வங்கி கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் பயன்பெறும் வகையில் அனைவரும் மிக மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வங்கி கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்றை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அறிவித்துள்ளது. அதாவது வாடிக்கையாளர்களின் சூழ்நிலையை அல்லது அவருடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ளாமல் வங்கிகள் தங்களுக்கு சாதகமாக அபராதம் விதிக்கக்கூடாது என்றும், சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச தொகை, அதாவது மினிமம் பேலன்ஸை வைத்திருக்காத வாடிக்கையாளருக்கு அபராதம் விதிக்கக்கூடாது என்று வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி உத்தரவு பிறப்பித்துள்ளது. சமீபத்தில் ரிசர்வ் வங்கியின் நிதிக் கொள்கை வெளியிடப்பட்டது. அப்போது சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச தொகையை வைத்திருக்காத வாடிக்கையாளர்களுக்கு அபராதம் விதிக்கக்கூடாது என்ற உத்தரவை ரிசர்வ் வங்கி கவர்னரான ரகுராம் ராஜன் பிறப்பித்தார். வாடிக்கையாளர்களின் சூழ்நிலையை அல்லது அவருடைய கஷ்டத்தை புரிந்து கொள்ளாமல் வங்கிகள் தங்களுக்கு சாதகமாக அபராதம் விதிக்கக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டார். வாடிக்கையாளர்கள் கணக்கில் வங்கிகள் நிர்ணயித்துள்ள குறைந்தபட்ச தொகையை எட்டிய பிறகு வங்கி சேவையை தொடர அனுமதிக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். அதேபோல பரிவர்த்தனை நடக்காத வங்கி கணக்குகள் மீதும் இதுபோன்ற அபராதம் விதிக்கக்கூடாது என்றும் அவர் மேலும் கூறினார். சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச தொகை இல்லாமல் இருந்தாலும் எஸ்பிஐ அபராதம் ஏதும் விதிப்பதில்லை. ஆனால் ஐஓபி, கனரா வங்கி உள்ளிட்ட பிற பொதுத்துறை வங்கிகள் ரூபாய் இருபதை அபராதம் விதிக்கிறார்கள். அதேபோல ஐசிஐசிஐ வங்கி மற்றும் ஹெச்டிஎஃப்சி வங்கி வாடிக்கையாளர்கள் தங்களுடைய சேமிப்பு கணக்கில் ஒவ்வொரு காலாண்டிலும் பத்தாயிரம் ரூபாய் வைத்திருக்க வேண்டும் எனவும், இல்லையென்றால் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அபராதம் விதிக்கின்றன. இவ் இவ்விரு வங்கிகளின் கிராமப்புற வாடிக்கையாளர்கள் குறைந்தபட்சம் ஐயாயிரம் தொகையை வைத்திருக்க வேண்டியது கட்டாயம் என்ற நிலை தற்போது வரை உள்ளது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய இந்த அறிவிப்பை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.